போக போகுது, எல்லாம் போயிட போகுது. இவர் தான் அவர். இவர் தான் ரொம்ப நாளாக கேட்டுக்கிந்தியா பாருங்க, இவர் தான் அவர்.
எங்க யாருமே கேட்கவே இல்லை.
யாருமே கேட்கல, யாருமே இல்லையா லைவ்ல.
ஆமா,
ஆகா, இன்னைக்கு என்ன கடுமையான
மழை சொல்லியிருந்தா நான் வீட்டில் இப்பதான் பார்த்தேன். மழை சொல்லியிருக்காங்க, நான் இருப்போமான்னு பார்த்தேன்.
ஆஹா
சரி போயிட்டு வான்னு அன்பா சொன்னுச்சு.
மனசு
சரின்னு வந்தா
மாட்டிக்கிட்டோமே.
இதுக்கே இப்போ போகணும்.
ஓடு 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 என்று மலை சொல்.
சரி கிளம்பிடுவோமா?
அவ்வளோதான். இன்னும் என்ன?
ஐயோ, இங்கே பழைய வீட்டில் கிடக்கு.
வணக்கம் நண்பர்களே. இங்கிட்ட மலை தம்பிகளா எப்படி இருக்கீங்க?
இப்போ மழையில அதாவது ஆஞ்சிடும்.
தம்பி இந்த வாரம் கேட்குற பாலாஜி இந்த சொல்லு கேட்டேன்னு சொல்ற தம்பிகளா எப்படி இருக்கீங்க கேட்குறா.
விளையாடவே இல்லைடா. நான் போட்டுட்டே சும்மா வந்தா ரெண்டாம்.
அது
எல்லா தம்பியும் எல்லாம் சிறப்பாக இருக்காங்க.
எல்லாம் சிறப்பாக இருக்காங்க.
என் மழையில நனைஞ்சு
மழை தான் கோட்டு கோட்டு மழை பெய்யுதுக்கா. நந்து அக்கா மழை பெய்யுது பாருங்க. கொட்டு கொட்டு கொட்டுதா எல்லாமே கிடக்கு மழை.
மழை கொளுத்து வீசுது, தெம்பெல்லாம் கிடக்கு அனாதையா.
சரியான போடு, சூப்பர். அப்போனா நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். லைவ் வந்து வீட்டில் இருக்க கவனிப்போமா?
டவுசர் மாட்டிடுறான்.
ஆ டவுசர் தம்பி.
நம்ம பார்ட்டியை அறிமுகப்படுத்தி விடுங்க.
ஆ
இவர் தான் மொட்டை பார்ட்டி எலக்ட்ரிஷியன்.
இவர் எலக்ட்ரிஷியன். உங்களுக்கு வந்து எப்படி எப்படி எலக்ட்ரிஷியன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இவர் தான் எடுத்துக்காட்டு.
ஆமாம்.
ஒன்னாவது வச்சுட்டாங்க அப்படின்னு எனக்கு ஒன்னாவது பிச்சு கொடுத்தாங்க.
உங்கள் வீட்டில் எலக்ட்ரிஷியன் எப்படியெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னா இவர்கிட்ட கற்றுக்குறீங்க.
ம்,
ஓகே
நான் ஃபோன் பண்ணி அப்புறம் 36
நம்ம வீட்டுக்கு வந்து சரி பண்ணி கொடுக்கல, அதை சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
பார்த்தீங்களா?
எவ்வளோ வரும் கேட்டேன். எனக்கு ஒரு 30 ரூபா போடுவார் மாப்பிள்ள.
பாலாஜி ஒரு வீட்டுக்கு ஏதோ ஒன்று குறை சொல்லியிருக்காப்புல, போவே இல்லையா வீட்டு பக்கமே.
36 38 மட்டும் வைங்க அப்படின்னு.
காசு மட்டும் வாங்கிட்டாப்புல எல்லா காசு.
நான் காசு வாங்கிட்டாப்புல, அதான் ஃபுல் காசு வாங்கிட்டாப்புல, ஒரு அமௌண்ட்டை தட்டிட்டாப்புல.
மாப்பிள்ள சரி எதுல
அந்த பாலாஜிட்ட மாப்பிள்ளை வந்து தட்டிட்டாப்புல. என்ஜாய் பாய், என்ஜாயா? நான் எங்கே என்ஜாய் பண்ணுறேன் மலையில் அதில்.
எல்லாம் புளிய மரத்தடியில உட்காந்து, புளிய மரத்தடியிலே புஷ்பலதா மடியில.
ஆ ஆ புதுசா அப்படி ஆகிப்போச்சு எங்கள் நிலைமை.
கிரவுண்டை ஃபுல்லான மண்ணை இழுத்து அப்புறம் ஒரு மழை பெஞ்சா நல்லா இருக்கும்.
தங்கதுரையின் பழைய ஜோக்கு காரணமாக இது என்னங்க அது புளிய மரத்தடியிலே அந்த மாதிரி ஆகிப்போச்சு எங்கள் நிலைமை இன்னைக்கு.
புஷ்பலதா மடியில.
பாருங்க, புளிய மரத்தில் உட்கார விட்டாரு முனியையா.
மழை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, விளையாட போகிறோம்.
விளையாட போகிறோம் பாருங்க. இனி போய் பிச்சு சோதிச்சு சோதிச்சு பார்ப்பாங்க. ஆமாம், அம்பேர் அம்பேர் அம்பேர்
பிக்சர் போட்டு எடுத்துட்டு நிற்கிறேன்.
இவர் வந்து டவுசர் பாண்டி. இவர் பேர் டவுசர் பாண்டி. எப்பவுமே டவுசரோட தெரியுவாப்ல.
ஒரு நாளைக்கு கூமாப்பட்டியை ஃபேமஸ் பண்ண மாதிரி வராட்டு நம்ம அதுதான்.
கும்மம்பட்டி.
ஆமாம், வாடா நானே.
மரம் வெட்டுற மிஷின் வச்சு யார்ட்ட வச்சிருக்காங்க?
அண்ணே இங்கே இருங்க, இந்த வீடியோ எடுத்து விட்ருமா?
பயல யாராவது வச்சிடணும்.
வீடியோ நடக்கிற மாதிரி எடுக்க ஒரு
ஆ
அந்த தூரம் மட்டும்
பழைய பிளேயரு
கண்டிப்பாக அதெல்லாம் எல்லாமே நடக்கலாம்.
வாது இருக்கு, அந்த பக்கம் ஒரு வாது இருக்குல்ல, அதை மட்டும் வெட்டு.
இந்த வச்சு ஒரு ரப்பர் பந்து ஒன்று எடுத்து விட்டு, ஏன்னா ஃபேமஸ் இழுத்து வீசிடும்.
மரத்தை பிடுங்க வேண்டாம், மரம் இருக்கட்டும்.
யார் இவர் வச்சா?
அது என்னைக்கு வாதை வெட்டி
ஆ கண்டிப்பாக.
அப்படி இப்படின்னு போட்டீங்கன்னு
விட்டு
ம்
வைங்களேன், பரவாயில்ல. கிரிக்கெட்டுக்கு இப்போ ட்ரெண்டிங் கூட இருக்குது,
வெட்டி விட்டு அந்த இடத்த சொல்லுங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதில் ஒரு வீடியோ போட்டு விட்ருவோம் நாளைக்கு. ஆப்ஸ்
இவர் நல்லா நல்லா மூஞ்சி நல்லா தெளிவாக தெரியுது.
நீங்கள்
எப்படி செல்லு இன்னைக்கு என்ன
அதான் என்னது? ஆ அதானே
நாளைக்கு வாங்க, நான் பேட்டிங் பண்ணுறதை
ஏன் இப்படி கிரிக்கெட்டை போட்டால் மட்டும் பளிச்சுன்னு
அண்ணே, நடக்கும்போது ஒரு வீடியோ ஒன்று சேவ் பண்ணி வச்சுருக்கேன், இருங்க, அது இருக்கு மாட்டு தானே பார்ப்போம்.
எடுத்து போடுறேன்.
நடக்கும்போது ஓடும்போது குடியாரும் போது இந்த பாருங்க.
என்ன இங்கே எனக்கு கேட்குற மாதிரி சொல்லுங்க.
ஆ கேட்குற மாதிரி சொல்லிங்க டக்குன்னு. இங்கே ஒரு ஆள் கூட இல்லை லைவில்.
பார்த்து வீடியோ பிடிக்க வைக்கிறாங்க பாத்தீங்களா?
இன்ஸ்டா அது
பார்த்து அதனாலதான் ஜெயிக்கிறான். அது இந்த காமெடியை போட்டு
மழை நிக்காது போல பாஸ்.
மழை நிற்காது, இனியால பிச்சு சேதமாகி விட்டது.
பாத்து வந்து வந்து ரெண்டு வாங்க.
அங்கே
ஏப்பா இப்போ நல்லா வந்து
அங்கே ஒரே ஓவரில் 2 விக்கெட் எடுத்தாப்புல நிதிஷ் ரெட்டி. மடக்க மடக்கணும் பார்த்தீங்களா இல்லையா?
இப்பவா? இல்லையே, நான் பார்க்கலையே.
நிதிஷ் ரெட்டி 2 விக்கெட் எடுத்து விட்டாப்புல.
எதுல ஓட இல்லையா?
படக்கு படக்கணும்.
நிதிஷ் ரெட்டியா?
ஆ ஒரே ஒரு 2 விக்கெட் எடுத்துட்டா 3 விக்கெட் விழ வேண்டியது. இவர் கொஞ்சம் தவறிட்டாப்புல. கேப்டன் சுப்மன் கில் ஒரு கேட்சை விட்டுட்டாப்புல. அடுத்த ஓவர்லையும் இதாயிடுச்சு. அடுத்த ஓவர்லையும் ஒன்று விட்டான் சிராஜ். அடுத்த பால்
இன்னும் கிட்ட வாங்க, நான் அங்கிட்டு வா. நான் வாட்டுக்கு தானே.
சிராஜ் வந்து அடுத்த இது விட்டான். சிராஜுங்கன்னா இவன் கேஎல் ராகுல் சிராஜ் ஓவரில்.
என்னங்க இப்படி ஆகி போச்சு? மழை அடிக்குது வந்து கிரிக்கெட் விளையாட
ஆ என்னங்க மழை இப்படி பெய்யுதுங்க, இங்க பாருங்கங்க.
வாங்க. ஏங்க அம்மங்களுக்கு வாங்க.
வடாட்டுக்கு வாங்கன்னு போட்டிருக்காங்க.
அம்மங்குளத்துக்கு வாங்க, மழை கொட்ட கொட்ட இப்படியா மழை பெய்யும்?
ஏங்க ஏங்க
இப்படியுமாங்க மழை பெய்யும், இங்க வாங்க.
அம்மங்களுக்கு வாங்க, மழை வந்துருச்சு.
அண்ணே அண்ணே தாத்தா அண்ணே வீடியோ
ஆ கண்டிப்பா இது வந்து லைவ்ல போயிட்டு இருக்கு, அதனால இப்போ வந்து பண்ண முடியாது.
தடுமாறாதானே என்னனே
இது மாதிரி பேட்டை தட்டுறது இப்படி பண்ணோம்னா வேற வீடியோ எடிட் பண்ணணும், எடிட் பண்ணணும் மாதிரி.
ஆ கண்டிப்பா நான் இப்போ பண்றேன். நான் நாளைக்கு உங்களுக்கு வந்து பண்ணிவிட்றேன் கண்டிப்பா எடிட்டு.
சமந்தாவா? சமந்தாவா? இது மாதிரி அடிக்கணும் வேற. இது மாதிரி ரெண்டு பால்
அண்ணே அது பந்தே
ஆ
சும்மா தூக்கி போட சொல்லி அடிக்க வேண்டியது.
போகலண்ணே, சும்மா கேமரா தானே போட்டாரு.
அதை அடிக்கலாம்
ஆமா, தூக்கி போட்டதே எடுத்து
தூக்கி போட்டு அடிச்சுக்க வேண்டியது தானே.
அதெல்லாம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
எடுத்து வச்சிருக்க வீடியோ.
நானும் தூக்கி போட்டதே அடுத்து எடுத்து பார்த்து பேட்டிலே வரலையே.
ஆ இப்போ ரொம்ப நேரமாக அப்புறம் தான் லைவ்ல இருந்தாப்புல.
லைவ்ல இருந்தாப்லையா?
லைவ்ல இருந்தார். லைவ்ல இருந்த இதில் பார்த்தீங்கெல்லாம் பார்த்தா எல்லாமே பார்த்தா அவுட்டு.
இந்த லைவ் வீடியோ இன்னைக்கு வந்து இது பண்ணிடலாம்.
எங்க இப்போ பேட்டு?